வெள்ளிக்கிழமையிலே ஆத்தாவும் கோயிலிலே ஆடி வெள்ளிக்கிழமையிலே.
என்னது ஆடி வெள்ளிக்கிழமை இல்லையா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையே, சனிக்கிழமை தானே. கோயில்ல எதுக்கு இப்ப பாட்டு போட்டிருக்காங்க சம்பந்தமே இல்லாம? இதெல்லாம் என்ன மச மசன்னு உட்கார்ந்து இருக்காம வேலையை வேற எந்திரிச்சு நேராவதா இல்லையா? குப்பையை கொண்டு போய் உரக்குழியில கையோட கொட்டிட்டு வந்துடாம சொல்லிட்டேன். குப்பையை அந்த ஆளை பெட்டியில அள்ளி அள்ளி வச்சு வச்சு அதை அந்த ஆளை கடந்து கோழி எவ்வளத்தையும் கிண்டி போட்டு மறுபடியும் நாசம் பண்ணது முத்தத்தெல்லாம். கண்டவ விட்டு கோழி எல்லாம் இங்க நம்ம வீட்டுல வந்துதான் அவளை செடி கிட்டி அவ்வளத்தையும் நாசம் பண்ணிட்டு அடக்கு. முத்தத்தையே அவ்வளத்தையும் பியாண்டு கிண்டு நார் அடிச்சு வைக்குது. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அடிச்சு கறி வைக்காத, அப்பதான் தெரியும் அவளுக்கு. என்னடா ஏன் மூஞ்சியை பார்த்துக்கிட்டு இருக்கா? சீக்கிரம் குப்பையை அள்ளு, குப்பையை அந்த ஆளை கூட்டி கூட்டி வச்சிருங்க. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். நான் நான் சோறு கறி எல்லாம் ஆக்கிட்டேன். தோட்டத்துக்கு போனோம்மா, சீக்கிரம் கிளம்பு. என்னது தோட்டத்துக்கா? நானும் வரல. எனக்கு நேத்தே தோட்டத்துக்கு வந்து பாரு, காலெல்லாம் முள்ளு குத்தி நேத்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் பார்த்தல நீ. சதீஷ் தான் அப்புறமா முள்ளைய எடுத்து விட்டான். எனக்கெல்லாம் கால் வலிக்குப்பா, நாளா வரல இன்னைக்கு. வரலன்னா அப்ப நீ இரு, நான் ரெண்டு முட்டையை போட்டு தான் குழம்பு வச்சு வச்சிருக்கேன், தின்னுட்டு வீட்டுல இரு. நாங்களும் போறப்ப நானும் சந்தியாலும். நான் ஒத்தையிலேயே வீட்டுல இருக்கணும், வேற ஒன்னே இடுப்புல சமந்துக்கிட்டா போக முடியும். வரலங்க அவளை சந்தியால போய் விட்டுட்டு போ, நீ மட்டும் போ தோட்டத்துக்கு. தோட்டத்துல நிறைய வேலை கிடக்கு, லீவு நாள் தான் பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு வேலை செய்ய முடியும். நீ இடையில போயிட்டேன்னா வேற அவளை ஏதாவது கூப்பிட்டு போயிட்டு செஞ்சாதானே என்னால செய்ய முடியும். அப்பனா அவளை எனக்கு சைக்கிள் அழுத்த சொல்லு, நான் சைக்கிள்ல வேணா உட்கார்ந்து வாரேன், அவளை அழுத்த சொல்லு. நான் ஒரு இடத்துல உட்கார்ந்து வேணா ஈக்கு கிழிக்கணுமா ஓலை வரணுமா ஏதாவது சொன்னா அந்த வேலையை மட்டும் செய்யும். வேண்டாம் வேண்டாம், அவ உன்னைய வச்சு அழுத்திக்கிட ஏழாதுன்னு மேட்டில் அழுத்த முடியலன்னு சண்டை போடுவா. வேற உங்க ரெண்டு பேர் பஞ்சாயத்தையும் என்னால பார்க்க முடியாது. ஓலையை வந்து போட்டு வச்சிருக்கேன், அப்ப நீ வீட்டுல இருந்து நாலஞ்சு குறைய மட்டும் போட்டு வை, நான் அப்புறம் தலையை கட்டி நான் பாயார் வியாபாரிக்கு கொடுத்துக்கிடியேன். இம்மா எனக்கு ஒத்தையில இருந்தெல்லாம் பாய் முனைய பயமா இருக்கும் பே. என்ன ஓலை அள்ளிட்டு போயிட்டு வேணா பூமாரி வீட்டுல சரஸ்வட்டில இருந்து பாய் முனையறதா இருந்தா அங்க உட்கார்ந்து போனேன். இவன் ஏன் இப்படி பண்றா? சந்தியால விட்டுட்டு போவே. இங்க பாரு, உன் இஷ்டத்துக்குலாம் எல்லாம் பண்ண முடியாது. சீக்கிரம் இந்த குப்பையை அள்ளி கொண்டு போய் உரக்குழியில கொட்டிட்டு வா. இப்ப எனக்கு கால் வலிக்கு, நான் அள்ளி வேணா வைக்கேன், சந்தியால கொண்டு போய் கொட்ட சொல்லு. அந்த பிள்ளை காலையில கிடந்து அவ்வளவு தண்ணி எடுத்துட்டு அடக்க தெருப்பைப்புல கிடந்து அந்த பிள்ளைய கொண்டு போய் இப்ப குப்பையை கொட்ட சொல்லணுமா? ஒழுங்கு மரியாதையா கொட்டிட்டு வந்துரு பத்துக்க, இல்லைன்னா தோலை உரிச்சு போடுவேன் அம்மா. இவளை கொஞ்சம் எம்மா அரசேனா உடனே தலைக்கு மேல ஏறிடுவா இவ. Monica, love you Monica, baby மா மோனிகா, சிச்சி சிச்சி மா. ஏய் சும்மா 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 சும்மா.
ஏ ஊதுறாத.
எம்மா இங்க பாரு, ஒருத்தனை ஒட்டடை அடிக்காம ஆடிக்கிட்டு இருக்கான். இந்த வீட்ல ஒரு மனசு நிம்மதியா பாட்டு பாடி ஆட கூட முடிய மாட்டேங்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாரு? இந்த சோடா புட்டி. நீ என்னைக்கு இந்த வீட்டை விட்டு போறியோ அன்னைக்கு தான் எனக்கு விடிவு காலம். ரொம்ப மினுக்காத. இப்ப நான் உனக்கு இந்த துணியெல்லாம் வேணுமா இல்ல வேண்டாமா? கருவாட்டு பானையில சுருட்டி வச்ச மாதிரி செல்ஃப் ஃபுல்லா இருக்கு. நீ வேணும்னா இதை ஒழுங்கா மடிச்சு வை, இல்ல அப்படின்னா தூக்கி போட்டு அவ்வளோத்தையும் கொளுத்திடுவேன் பாத்துக்க. இவன் கொஞ்சம் துணியை கூட எனக்கு மடிச்சு வைக்க முடியாத நீ போ சோடா புட்டி. அதுக்கு நான் என்ன உனக்கு வேலைக்காரியா? உனக்கு வேணும்னா மடிச்சு வை, இல்லைன்னா தூக்கி தூர போடு, எனக்கு தெரியாது. அப்படி எனக்கு நிறைய வேலை கிடக்கு. ஆளு மண்டையும் பேரு எனக்குன்னு வந்து தங்கச்சின்னு வாச்சிருக்கான். தொடப்ப குச்சிக்கு இந்த கம்புல அந்த விளக்கு மத்த மாட்டினதுக்கு பதிலா அவ கொண்ட முடி அறுத்து மாட்டி இருந்திருக்கலாம் போல இருக்கு. கரெக்டா இருந்திருக்கும். பாவம்னு இந்த வீட்டுல இருக்கைகளுக்கு உதவி பண்ணலான்னு ஒட்டடை அடிச்சேன்னா நம்மள ஒருத்தர மதிக்க மாட்டேங்கிறாவ. அவ்வளவு பயல்வெல்லாம் கிரிக்கெட் விளையாட போறானோ, அங்க போறானோ, இங்க போறானுவ. நம்ம இதுகளுக்கு வேலை செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தோன்னா இவ நம்மள ஓவரா டார்ச்சர் பண்ணுது. இரு பாத்துக்கிட்டேன். ஐயா ஒட்டடை அடிச்சிட்டியா? ஒட்டடை அடிச்சிட்டு அந்த ஃபேனை கொஞ்சம் தொடச்சிரு என்னையா? ஆமா, உன் துணியெல்லாம் ஏன் இப்படி இழுத்து போட்டு வச்சிருக்கா? ஏம்ல அவளை துவைச்ச துணியையும் இப்படி தூசிக்குள்ள போட்டு வச்சிருக்க? ஆமா, எனக்கு வேண்டுதல், அதான் இப்படி போட்டு வச்சிருக்கேன். என்ன உன் முகம் தான் இப்படி போட்டு வச்சுட்டு போயிருக்கா? என் துணியெல்லாம் கபோர்டுல இருந்து அவ்வளவும் கச்சா முச்சான்னு கருவாட்டு பணக்குள்ள சுருட்டி வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லி மடிச்சு போட்டுன்னு சொல்லிட்டு இங்க கொண்டு தூசிக்குள்ள போட்டுட்டு போறா உன் முகம். இல்ல அவளா அவ கபோர்டு எல்லாத்தையும் அடுக்கிறமா, துணியெல்லாம் கச்சா முச்சான்னு பாரு. நான் அந்த கபோர்டுக்குள்ள சாக்ஸ் எல்லாம் வெளியே தொங்கிட்டு கிடக்கு. எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வேணுன்ற துணி வேண்டான்ற துணியெல்லாம் பார்த்து பறக்கி எடுத்து குப்பையில போடுறேன்னா அதான் சரின்னு வீடு பூரா க்ளீன் பண்ண வேண்டிய வேலை கிடக்கேன்னு தான் நான் அடுப்புல ஒரு பக்கம் சோத்தை போட்டுட்டு நிக்கேன். பாரு, என் ஃப்ரெண்டு அவ்வளோ நேரம் போய் கிரிக்கெட் விளையாட கிரவுண்ட்ல நிக்கானுவ. சனி நேரம் ஆனா நான் அப்பயும் பார்ட் டைம் ஜாப் போறேன்னு சனி நேரம் முழு நேரம் வேலையா நான் கடைக்கு போறேன். உனக்காண்டி வேலை செஞ்சு தரதுக்கு நான் கொஞ்ச நேரம் பெர்மிஷன் கேட்டு மதியத்துக்கு மேல வாரேன்னு சொல்லி உனக்கு நான் வேலை செஞ்சு தந்தா நீ என் துணியெல்லாம் இப்படி ஆக்கி போட்டு வச்சிருக்க. உன் மொபைலை போய் கூட்டு போற, எனக்கு இந்த துணியை முத மடிச்சுதா. இல்லைன்னா நான் பாட்டுக்கு இனிமே வேலைக்கும் போக மாட்டேன், ஒண்ணுத்துக்கும் போக மாட்டேன். அம்மா, நான் பாட்டுக்கு கிரவுண்டுக்கு விளையாட போயிருவேன். சரி ஐயா, கோவப்படாத கோவப்படாத ஐயா, கோவப்படாத. நான் அவட்ட சொல்லி துணியை மடிச்சு தர சொல்றேன். நீ கொஞ்சம் எல்லா ரூமும் ஒட்டடை அடிச்சிட்டு ஃபேனு கீனெல்லாம் தொடச்சிரியா? நான் வீடை நான் தொடச்சிக்கிட்டேன். அம்மா, இன்னைக்கு என்ன கறி வைக்கா? கருவாடு கிடக்கல, கருவாடை தான் சுடுதண்ணியில ஊற போட்டு வச்சிருக்கேன். கருவாட்டு கறி தான் வைக்கணும். என்னது கருவாட்டு குழம்பா? மீன் எதுவும் எடுக்கலையா? கறி எதுவும் எடுக்கலையா? உங்க அப்பா கறியெல்லாம் ஒன்றும் எடுத்து தரல. மீன் வேற எப்ப வருமோ வராதோ தெரியல. மழை வேற பெஞ்சிட்டு கிடக்கிறதுனால மீன் ஒன்றும் நல்லதா இருக்குமா என்னன்னு தெரியல. பழைய மீன் வள தந்துட்டான்னா கறிக்கு நல்லா இருக்காது. அதான் கருவாடு வீட்டுல கிடந்துச்சு, அதான் சுடுதண்ணில கழுவுறதுக்கு போட்டிருக்கேன். அப்புறம் கழுவி எடுத்து நான் கருவாட்டு கறி தான் வைப்பேன். நாளைக்கு வேணா உங்க அப்பா கறி எடுத்து தந்தாருன்னா கறி குழம்பு வைக்கேன். இப்போ கருவாட்டு கறி தான். எனக்கு நிறைய வேலை கிடக்கு, சீக்கிரம் சீக்கிரம். ஒரு முட்டையாவது ஆ
எம்மா உனக்கு இப்போ கை கால் வலிலாம் எப்படி இருக்கு? சரியாயிருச்சா? பரவாயில்லையா?
ஆ ஆ பரவாயில்லையா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல பத்துக்க.
எத்தே, உப்புமாக்கு தங்கச்சி கிச்சடி ரெடியா இருக்கு, வாங்க சாப்பிடலாம்.
என்ன பெரிய பொண்ணு, இன்னைக்கு கிச்சடியா?
ஆமாங்க, என்ன வேண்டாமோ?
எனக்கு கை காலெல்லாம் நோவுதுன்னு இவளை கொஞ்சம் சமைக்க சொன்னேன்ல, அவ உப்புமாக்கு பதிலாக கிச்சடியை கிண்டி வச்சிருக்கா. கொஞ்சம் பொறுத்துக்களே.
பரவாயில்லம்மா, விடுங்க.
எப்பயும் உனக்கு அம்மா பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றா செய்வேன். இன்னைக்கு என்னால் செய்ய முடியல ஐயா. நான் பொங்கலும் சாம்பாரும் செய்வேன்னு நினச்சேன் இன்னைக்கு. அவன் என்னன்னா கிச்சடியை கிண்டி வச்சுட்டு வந்து நிற்கா. இல்ல அடுப்பங்கரையில் நான் எல்லாம் எடுத்து வச்சுட்டு தானே வந்தேன். அரிசி கிரிசி எல்லாம் எடுத்து வச்சுட்டு சாம்பார் செய்ய காயெல்லாம் எல்லாம் மேடையில் எடுத்து வச்சுட்டு வந்தேனே, அதை என்ன பண்ணுனா?
அதெல்லாம் நான் மறுபடியும் அங்கங்கே வச்சுட்டேன். நீங்கள் உங்கள் பிள்ளைக்குன்னா பார்த்து பார்த்து செய்விய, நான் ஏதாவது கேட்டுட்டா மட்டும் கை வலிக்கு கால் வலிக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு படுத்துக்கிடுவிய. பிள்ளைக்கு செய்யும்போது மட்டும் ஓடி ஓடி செய்யாது. மருமவ ஏதாவது ஒன்று கேட்டுட்டான்னா எம்மா இடுப்பு வலிக்கு கால் வலிக்கு கை வலிக்குன்னு அந்த ஆளு போய் படுத்துக்கிடியாது. இது என்ன நியாயம்னு தான் தெரிய மாட்டேங்கு.
பெரிய பொண்ணு, வயசானவங்கன்னா கை கால் வலிக்கதான் செய்யும்.
அது எப்படி உங்களுக்கு செய்யணும்னா வலிக்க மாட்டேங்க ஒன்றும், எனக்கு செய்யணும்னா மட்டும் எல்லாம் வலிக்குது. வித்தியாசமான நோயாக தான் இருக்குது. சரி வாங்க கிச்சடி சாப்பிடுங்க.
அதுக்கு சட்னி சாம்பார் ஏதாவது வச்சிருக்கியா?
முந்தானத்து உள்ள தேங்காய் சட்னி இருக்குது, வந்து தின்னுங்க.
இந்த சேலையை ஒன்று ஆர்டர் போட்டேன், ஒரு வாரம் ஆச்சு இன்னும் வரலையே. ஒரு வாரத்தில் டிஸ்பேச் பண்ணிடுவோம் டிஸ்பேச்சுனாலுவோ ஒன்றும் அனுப்பலையே. ஏம்மா காலையிலே என்னம்மா ஃபோனை நோண்டிக்கிட்டு இருக்க? எங்களை மட்டும் ஃபோனை நோண்டுனா திட்டு, நீ மட்டும் நல்லா காலங்காத்தாலே ஃபோனை தூக்கி வச்சுக்கிட்டு நோண்டு. எல்லாம் உனக்கு என்ன? அதான் நாங்கள் இட்லி இட்லிலாம் அவிச்சு வச்சிருக்கோம்ல, டைனிங் டேபிள்ல தானே இருக்கு, எடுத்து சாப்பிடு. நானே ஒரு சேலை அந்த ஃபோனில் ஆர்டர் போட்டேன், ஒரு வாரத்தில் வந்துடும்னாலுவோ இன்னும் காணுமேனு முழிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆன்லைன்லேயே போட்ட மீஷோவா அமேசானா? அது இல்லடா, நீ இந்த இன்ஸ்டாகிராமில் காட்டி கொடுத்தல, அதில் தான் ஒரு இதில் நல்லா இருந்துச்சு பார்த்துக்க. அதனால நம்பர் எடுத்து வாட்ஸ்அப்பில் தான் புக் பண்ணேன். ஒரு வாரத்தில் அனுப்பிடுவோம் நலவே ஒன்றும் பதில் இல்லை. நானும் இன்னைக்கு நாளைக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கேன். போச்சு போச்சு, அவ்வளோதான், எதுவுமே வராது. துட்டு அனுப்பியிருப்பியே? ஆமாடா அனுப்பிவிட்டேன் ஐநூறுரூவா. போச்சு ஐநூறுரூவா அம்பு, அவ்வளோதான். சும்மா உன் பாட்டுக்கு எதனாலும் பார்த்து அனுப்பிடுவியா? எந்த பேச்சு காட்டு. ஏன்னா என்ன சொல்ற? அந்த பாரு ஐநூறுரூவா போச்சு. நீ பாட்டுக்கு என்ன ஏதுன்னு பார்க்காம என்கிட்ட கேட்காம எதுக்கு நீ ஆர்டர் போட்ட? அச்சா நாசமா போறாளுவே, ஏமாத்தி விட்டாளுவல. ஏன் ஐநூறுரூவா நாசமா போச்சே? எது இந்த சேலையா? இந்த சேலை இரநூறுவா கூட தேராதே, இதை என்னத்துக்கு நீ ஐநூறுரூவாய்க்கு போட்ட? என்னலா சொல்ற? அந்த சேலை இரநூறுவாய்க்கு தான் தேருமா? ஆமா, நீ இதை இந்த தெரு முக்கில் போனா கூட அந்த சின்ன கடையில கூட அந்த சேலை கிடைக்குமே, இதை என்னத்துக்கு போட்டு ஆர்டர் பண்ண? அந்த சேலையை கட்டிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தவா நல்லா அப்போ அழகா இருந்துச்சு, அது நமக்கும் போட்டால் நல்லா இருக்கும்னு நினச்சிக்கிட்டு ஆர்டர் போட்டுட்டேன். எம்மா அதெல்லாம் சேலை ஃபில்டர் போட்டு அதோட கலரை மாற்றி போடுவாமா. இனிமே வந்தாலும் அது எப்படி வருமோ? இதை பார்க்கும்போதே தெரியுது குவாலிட்டி ஒன்றுத்துக்கும் சரி வராதுன்னு. இதை போய் ஐநூறுரூவா கொடுத்து ஆர்டர் பண்ணியிருக்கியே. இல்லை அவ்வளோதானா? சேலையாவது கைக்கு வருமா வராதா?
என்னப்பா எதா இருந்தாலும் முதல்ல நீ என்கிட்ட சொல்லணுமா இல்லையா? என்கிட்ட சொல்லிட்டு போடுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். எல்லாம் ஏதோ ஆசையில போட்டுவிட்டேன். இப்போ என்ன பண்றதுலா? அந்த நம்பருக்கு போன் அடிச்சு காசை போ திருப்பியாவது போட்டு விடுன்னு சொல்லு. இரு இரு, மெசேஜ் போட்டு பார்ப்போம் ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்றாங்களான்னு. ரெஸ்பான்ஸ் பண்ணாம உன்னையும் பிளாக் பண்ணிட்டு போனா அந்தால போக்குதான் போ. ஐயோ தெரியாதனமெல்லாம் நான் இப்போ ஆர்டர் போட்டுவிட்டேன். இந்த மொக்க சிலையை போடுறதுக்கு நீ ஒன்றும் போடாமலே இருந்திருக்கலாம். நான்லாம் எவ்வளோ துணி பாப்பை பார்த்துட்டு அழகா இருக்குன்னு சேவ் மட்டும் தான் பண்ணி போடுவேன். எப்படியும் ஏமாத்த தான் செய்வாங்கன்னு. எதுனால நேரடியாக போய் வாங்கணும் பே, அதுதான் சரியா இருக்கும். எல்லாரும் நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு எனக்கு வந்துச்சு உனக்கு வந்துச்சுன்னு நல்லா மெசேஜ் பண்ணியிருந்தா அதை பார்த்துட்டுல நானும் போட்டேன். அப்படிலாம் ஆள் வச்சே போடுறாவ, நீ வேற. அப்ப இதெல்லாம் நம்பக்கூடாது. நம்பலாம், ஆனா நீ போட்டிருக்க பேஜை நம்பலாமான்னு எனக்கு தெரியலையே. மெசேஜ் போட்டிருக்கேன், ஆன்லைன் காட்டுது. ஆனால் உன் மெசேஜ் என்ன, நம்ம மெசேஜ் என்ன ரீட் பண்ணலை, ரிப்ளை பண்ணுனா பார்ப்போம். போச்சு போச்சு, ஐநூறுரூவா போச்சு, நாசமா போச்சு. இந்த ஐநூறுரூவாயை ஏமாத்தினவன் நல்லாவே இருக்க மாட்டா பாரு. சரி சரி, காலங்கத்தாலே சாபம் விட்டுட்டு இருக்காத. ரிப்ளை பண்ணுறாங்களா பார்ப்போம், இல்லாட்டினா மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்ப்போம். பிளாக் பண்ணாமல் இருந்தாங்கன்னா வரும், பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோதான். ஐயோ உங்கள் அப்பங்கிட்ட சொல்லிவிடாத, வேற உங்கள் அப்பா என்னைய அதை சொல்லி சொல்லி வீணாக்கிவிட்டான்னு திட்டுவாரு. நான் சொல்ல மாட்டேன். நீயா ஏதாவது என்னைய க- கடுப்பேற்றுற மாதிரி திட்டிக்கிட்டே இருந்தானா நான் ஒரு நாள் போட்டு கொடுத்துருவேன் பார்த்துக்க. கழுத அந்த போன கொண்டாளா போ. இட்லி ஊற்றி வச்சிருக்கேன் சாப்பிடு. என்ன காப்பி? அடுப்புல பால் சூடாதான் கிடக்கு, ஆத்தி குடி போ. ஐயே இவ பயமுறுத்திட்டு போறதை பார்த்தா வராது போல இருக்க இந்த சேலை. என்ன சீக்கிரம் சந்தோஷ் வந்துருவாருன்னு பார்த்தா இன்னும் வரல. சரி மறுபடியும் போய் வாசல் வரைக்கும் பார்த்துட்டு வருவோம். இப்பதானே வந்துட்டு போனா, இன்னொரு ரெண்டு நிமிஷம் போருங்க, இப்போ ஒருக்கா வருவா பாருங்க. அட இன்னும் சந்தோஷ் வரலையே. என்னம்மா மருமவளே? ஆ ஒன்றும் இல்லத்த, நான் உள்ள போறேன். உங்க மருமவளுக்கு உங்க பையன் மேல அவ்வளோ பாசம்னு சொல்லுங்க. ஆமா, அவன் வாரான்னு தெரிஞ்சது ஒரு நிமிஷத்துக்கு ஒரு முறை உள்ளேயும் வெளியுமா வாசலுக்கும் தெருவுக்குமா ஒரே நடையாதான் இருக்கு. நான் வேணா கேட்கட்டுமா அடுத்த முறை வரும்போது, ஏன் பாப்பா உன் புருஷனுக்கா இப்படி காத்து கிடக்கன்னு? ஏன்டா வேணா நீங்க சும்மா இருங்க. ஏம்மா சாலினி, உனக்கு என்னதாம்மா பிரச்சனை? எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நீ காலையில இருந்து வீட்டுக்கும் தெருவுக்குமா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தடவை நீ இந்த மாதிரி நடந்திருப்ப எனக்கு தெரிஞ்சே. தெரு முனையில அவன் வந்ததை ஆரன் அடிப்பான், அப்ப நீ வெளியே வந்து பாரு, கால் வலிக்க போகுது, போதாயி போய் உள்ள உட்காரு. சும்மா இருங்கத்த, நான் உள்ள போறேன். பாத்தியா மருமகளுக்கு எவ்வளவு வெக்கன்னு பாரு. சரி இப்போ என்கிட்ட சில்லறை இல்லை பார்த்துக்கிடுங்க, காசு அப்புறமா தாரேன் என்ன? ஆ சரிக்கா, அப்ப நான் வாரேன். ஆமா எனக்கு நிறைய வேலை கிடக்குமா, சரி அப்புறம் பார்ப்போம். ஆ கீரை கீரை அரைக்கீரை முளைக்கீரை தண்டங்கீரை. ஐயோ இந்த விமல் அண்ணன் எப்பதான் கூட்டிட்டு வருவார் இவரை? இவருக்காண்டி காத்து காத்து கடந்து எனக்கு என் கண்ணே பூத்து போச்சு போ.
சாலினி என்னைய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்படுவா. அவட்ட எப்படி பேச ஆரம்பிக்கிறது ஃபர்ஸ்ட்? ஒருவேளை ஒட்டி வந்து கட்டி பிடிச்சி போல நம்மள. என்ன இவன் இங்கனே ஃப்ரீஸ் ஆகி நின்றுட்டு இருக்கான், என்னவா? மச்சான் வீட்டுக்குள்ள போலையா? ம் எனக்கு புரியுது மச்சி, நீ இப்ப என்ன நினைக்கிறேன்னு. சாலினி உன்னைய பார்த்ததும் ஒட்டி வந்து கட்டி பிடிப்பான்னு யோசிச்சுட்டு இருக்க அதானே? அந்த சீன் எல்லாம் அங்க இல்ல மச்சி, பல்ல கட்டிட்டு நிக்காம ஒழுங்கா உள்ள வா. டேய் கரடி, மனசுல நினைச்சது கூட உனக்கு பொறுக்கலையாடா? அதுக்குள்ள ஏன்டா இப்படி கட்டைய போடுற இடையில வந்து? போ, ஒழுங்கா போய் லக்கேஜ் எடுத்துட்டு வா.
டேய் வலிக்குதுடா குரங்கு. ஆளு நல்லா மிதிச்சிட்டு போறான் பாரு எரும மாடு. இதுல வேற இவன் பெட்டியை வேற நம்ம தலையில தூக்கிட்டு போகணுமா? வேற வேலை இல்ல. இவனுக்கு ஃப்ரெண்டை வச்சதுக்கு வேற எங்கானா மாடு மேய்க்க போயிருந்திருக்கலாம். போ போ போய் மாடு மேய் போ. எருமை உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்டா, எல்லாம் என் நேரம்.
சந்தோஷ் வந்துட்டீங்களா?
அட ஆரம்பிச்சிட்டானா? ஒண்ணு முறுக்கிக்கிட்டு நிப்பான், இல்லைன்னா இப்படி பாத்துக்கிட்டே நிப்பான். அடுத்த கட்டத்துக்கு போவே மாட்டான். கஷ்டம்டா சாமி. டேய் எவ்வளவு நேரம் தாண்டா இப்படியே நின்று பாத்துக்கிட்டு நிப்பீங்க? உங்க லுக்க கொஞ்சம் உள்ள போய் வச்சுக்கிட கூடாதா? டேய் அடங்க மாட்டியா நீ? டேய் மச்சான் என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? வெளியே வச்சு என்னன்னா கால்ல மிதிக்கிற, இப்ப என்னன்னா மண்டையில கொட்டுற, வலிக்குதுடா. ஆ ஏன் காலுடா? திரும்ப மாடு பையத்துக்கு கால்ல போடுறியே வலிக்குது. பின்ன நீ மட்டும் மண்டையிலே கொட்டினா வேற பின்ன எனக்கு வலிக்காதா? எருமை போடா, நீ தான் எருமை.
விமலண்ணா எப்படி கோப்பல மேல நீங்க காலில் கொண்டு பேக போடுவீங்க?
வாமா தொங்குச்சி, அடுத்து உன் புருஷனுக்கு நீ மல்லு கட்டிக்கிட்டு வா சண்டைக்கு. தெரியாம தாம்மா கைத வரி உன் புருஷன் மேல விழுந்துருச்சு, நீ வேற.
டேய் மூணு பேரும் வெளியே நின்னு பேசிக்கிட்டு இருக்காம சீக்கிரம் உள்ள வாங்க.
ஆ இந்த வரேம்மா.
இரு விமலண்ணா, உன்னை வந்து பாத்துக்கிறேன். ஐயோ கோப்பல போயிட்டாரே.
அட இந்த ரெண்டு லூசுங்க கிட்டையும் மாட்டிக்கிட்டு நான் தான் படாத பாடு படுறேன். விமல், உன் ஃப்ரெண்டும் தங்கச்சிக்காரியும் வர வர ரொம்ப பண்றாங்கடா.
வாயா, எப்படியா இருக்க? நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க?
என்னய்யா நீ சாப்பிட்டியா இல்லையா? ஏன் இப்படி மெலிஞ்சு போய் வந்திருக்க?
ஆ நல்லா கேளுங்கம்மா, நல்லா போண்டா கோழி மாதிரி போனவன் சீக்கு வந்த கோழி மாதிரி திரும்பி வந்திருக்கான் பாருங்க.
விமலண்ணா என் புருஷனையா சீக்கு வந்த கோழின்றீங்க? இருங்க இருங்க, உங்களை அப்புறம் பாத்துக்கிறேன்.
டேய் நீ வேற சும்மா இருடா, நான்லாம் நல்லா தான் இருக்கேன். இந்த சந்தோஷ பையன் தான் சாப்பிடாம கொள்ளாம உடம்ப கெடுத்து வச்சிருக்கான்னு பார்த்தா இங்க இங்க ஒருத்தி அதுக்கு மேல இருக்கா.
ஆ நல்லா சொல்லுடா, எங்க நான் சொன்னா கேக்குறா? இந்த சந்தோஷ பையன் போ ஊருக்கு போனதுல இருந்து ஒழுங்கா சாப்பிடாம கொள்ளாம தூங்காம ஒன்றும் கிடையாது. நம்ம சொல் பேச்சே கேட்கறது கிடையாது. இல்ல சந்தோஷ், இவகிட்டலாம் என்னால மல்லு கட்ட முடியாதுல. சாப்பிடுன்னு சொன்னா சாப்பிடவே மாட்டேங்க. என்னால நீ எங்கேயாவது போறதா இருந்தா ஒழுங்கா உன் பொண்டாட்டியும் கூடயே கூட்டிட்டு போயிரு. இல்லைன்னா நீ வர்ற வரைக்கும் அவளை என்னால சமாளிக்க முடியாது. உனக்கு ஏதாவது வேலை இருந்தா அந்த இந்த விமல் பையில அனுப்பு, இல்லை யார யாரையாவது அனுப்பு. நீ இப்படிலாம் வெளியே தங்கியிருந்தெல்லாம் வேலை பார்க்க கூடாது சொல்லிட்டேம்மா.
ம் சரிம்மா சரிம்மா. நம்மளை பார்க்காம கொள்ளாம தான் சாப்பிடாம மெலிஞ்சு போய் இருக்கா ஆளே. கண்ணெல்லாம் சுத்தி கருவளையமே வந்து போச்சு.
அம்மா சாலினி, ரெண்டு பேருக்கும் குடிக்கிறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வாம்மா. அந்த போறேன்.
ஏம்மா சாலினி, எனக்கு மூணு டம்ளர் ஜூஸ் வேணும்.
ஜூஸ் தானே தந்துட்டா போச்சு. நீ போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வாப்பா.
ஆ சரிம்மா.
ஐயா வா வந்து உட்காரு.
ஆ சரிம்மா.
விமலண்ணா என் கோப்பல காலை மிதிச்சிட்டு உனக்கு ஜூஸா வேணும் ஜூஸு, அதுவும் மூணு டம்ளர் இரு தாரேன். இதுக்கப்புறம் வாழ்நாள்ல நீ எங்கேயும் போய் ஜூஸே கேட்கக்கூடாது அம்மா.
மூணு டம்ளர் ஜூஸும் நமக்கு கிடையாது, ஒன்னு என் தங்கச்சிக்கு, ரெண்டு கிளாஸ் தான் எனக்கு. பாவம் என் தங்கச்சி சந்தோஷம் பார்க்காம தவிச்சு போயிட்டா. அதனால அவ தெம்பா குடிச்சு அவளோட விரதத்தை இன்னைக்கு முடிக்கணும். அதுக்காண்டி தான் அவளுக்கும் சேர்த்து ஒரு கிளாஸ் சொல்லியிருக்கேன். ஒரு கிளாஸ் உனக்கு தானே சொன்னதும் சந்தோஷப்படுவா பெரு சாலினி. அண்ணே அண்ணேன்னு உருகி போயிடுவா.